ஏசப்பா இந்த உலகத்துல வாழ்ந்த நாட்களில நடந்த ஒரு காரியத்தை ஆங்காங்க இருந்து கொண்டு இந்த வார்த்தைகளை கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் எதற்கோ நீங்க நேரத்தை கொடுக்கறீங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த வார்த்தைகளுக்கு நேராக நீங்க செவி கொடுப்பீர்கள் என்றால் நிச்சயமாகவே இந்த வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும் என்பதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களிலே ஏராளமான அற்புதங்களை செய்தார். அதுல ஒரு அற்புதத்தை உங்களுக்காக நான் சொல்லி உங்களுக்காக நான் செபிக்க போகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களிலே எரிகோ என்கிற ஒரு பட்டணத்திற்கு போகிறார். எப்படி நாங்க இப்போ மாதனூர்ல இருந்து இந்த புதூருக்கு வந்திருக்கிறோம், அதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எரிகோ அப்படிங்கிற ஒரு பட்டணத்திற்கு போகிறார். அவர் போகிற வழியில ரெண்டு கண்ணு தெரியாத ஒரு குருடன் வழி அருகே உட்கார்ந்து பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறான். பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிற அவனுக்கு யாரோ சொல்றாங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருகிறார், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வழியாக வருகிறார் என்று யாரோ ஒருத்தர் சொன்னாங்க. அந்த வார்த்தை அவன் கேட்டு உடனே என்ன பண்ண அப்படின்னா, தாவீதின் குமாரனே இயேசுவே எனக்கு இரங்கும் என்று சத்தமிட்டு கூப்பிட்டான். இயேசு கிறிஸ்து வருகிறார் என்கிற அந்த செய்திய அவன் அறிந்து கொண்டு இயேசுவை நோக்கி கூப்பிட ஆரம்பித்தான். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களில நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார். எந்த ஊருக்கெல்லாம் அவர் போறாரோ அந்த ஊர்ல எல்லாம் நன்மை செய்வார். வியாதியஸ்தர்கள் சுகமாவார்கள், பிசாசு பிடித்தவர்கள் சுகமாவார்கள், குருடர்கள் பார்வையடைவார்கள், குஷ்டரோகிகள் சுகமாவார்கள். இப்படி இயேசு கிறிஸ்து எங்கெல்லாம் போனாரோ அங்கெல்லாம் அவர் நன்மையை மாத்திரமே செய்து கொண்டே இருந்தார். அதனாலதான் இந்த வார்த்தை அவன் கேட்ட உடனே, இயேசு வருகிறார் என்ற அந்த வார்த்தை கேட்ட உடனே அவன் என்ன பண்ணான்? தாவீதின் குமாரனே இயேசுவே எனக்கு இரங்கும் என்று கூப்பிட்டான். பாருங்க, எல்லாரும் வந்து அதட்டுறாங்க, ஏசப்பாவை கூப்பிடாத, அவர் எவ்வளவு பெரிய ஆளு, அவர் ஜெபம் பண்ண அற்புதம் நடக்கும், அவர் ஜெபம் பண்ண மரித்தவர்கள் உயிரோடு எழும்புவாங்க, அவர் எவ்வளவு பெரிய ஆளு, அவரை போய் நீ வந்து குருடன் கூப்பிடலாமா, நீ வந்து ஒரு பிச்சைக்காரன் கூப்பிடலாமா அப்படின்னு எல்லாரும் அதட்டுறாங்க. ஆனா அவன் அந்த வார்த்தைக்கெல்லாம் வந்து கீழ்ப்படியில அவன் என்ன பண்ணான்னா இன்னும் சத்தமிட்டு கூப்பிட்டான், தாவீதின் குமாரனே இயேசுவே எனக்கு இரங்கும் அப்படின்னு சத்தமிட்டு கூப்பிட்டான். கூப்பிட்ட உடனே ஏசப்பா அப்படியே போய்கிட்டு இருந்தவரு நின்னுட்டார். ஒரு குருடன் தானே கூப்பிடுறான் அப்படின்னு அவர் அலட்சியம் பண்ணல.
ஒரு குருடன் கூப்பிடுறான் அப்படின்னு அலட்சியம் பண்ணல. அவர் நின்னு உடனே சொல்றார், அவனை அழைச்சிட்டு வாங்க, அவனை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொன்ன உடனே பாருங்க, அந்த குருடனை ஏசப்பா கிட்ட வந்து கூட்டி கொண்டு விடுறாங்க. விட்ட உடனே ஏசப்பா கேட்கிறார், நான் உனக்கு என்ன செய்யணும், நான் உனக்கு என்ன செய்யணும்னு கேட்கிறார். உடனே அவன் சொல்றான், ஐயா நான் பார்வை அடையணும், எனக்கு கண்ணு தெரியாது ஐயா, கண்ணு தெரியாதனால நான் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறேன், நான் பார்வை அடையணும் அப்படின்னு சொன்ன உடனே ஏசப்பா சொன்னாங்க, உன் விசுவாசத்தின்படியே ஆக கடவுது. பாருங்க, ரெண்டு கண்ணும் தெரியாத அந்த குருடன் அந்த நேரத்துல பார்வை அடைந்தான். அவனுக்கு எவ்வளவு சந்தோஷம் உண்டாயிருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எவ்வளவு மகிழ்ச்சி உண்டாயிருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு அந்த இயேசு கிறிஸ்து தான் உங்களை தேடி வந்திருக்கிறார், உங்க ஊருக்குள்ள வந்திருக்கிறார். எதற்காக என்றால் உங்களை ஆசீர்வதிப்பதற்காக, உங்களுக்கு சுகத்தை கொடுப்பதற்காக, உங்களுக்கு வாழ்வளிப்பதற்காக இயேசு இங்க வந்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து உங்ககிட்ட கேட்கிறார், நான் உனக்கு என்ன செய்யணும் அம்மா, நான் உனக்கு என்ன செய்யணும் தங்கச்சி, உனக்கு நான் என்ன செய்யணும், சின்ன பிள்ளைங்களை உங்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு ஏசப்பா உங்களை பார்த்து கேட்கிறாங்க. நீங்க உங்க குடும்பத்துல என்ன கஷ்டம், உங்க வீட்டுல என்ன பிரச்சனை, உங்களுக்கு படிப்புல உங்களுக்கு ஞாபக சக்தி இல்லையா, கணக்கு பாடம் புரியலையா, இங்கிலீஷ் புரியலையா, ஏசப்பா கிட்ட சொல்லுங்க. ஏசப்பா நான் இப்படிப்பட்ட பிரச்சனையில இருக்கிறேன், இப்படிப்பட்ட தேவையில இருக்கிறேன், என் பாடம் எனக்கு புரியல, எனக்கு ஞாபக சக்தி இல்ல, நீ ஏசப்பாட்ட சொல்லுவீங்க அப்படின்னா ஆண்டவர் இன்றைக்கே ஒரு அற்புதத்தை உங்களுக்கு நிச்சயமாகவே செய்வார். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். ஒரு குருடனுக்கு, ஒரு பிச்சைக்காரனுக்கு அற்புதம் செய்தார். ரெண்டு கண்ணு தெரியாத குருடனை பார்வையடை செய்தார். அந்த இயேசு இந்த புதூர் கிராமத்திற்குள்ள உங்களை தேடி வந்திருக்கிறார். எதற்காக? உங்களை ஆசீர்வதிப்பதற்காக. அந்த குருடன் கூப்பிட்டது போல நீங்களும் இயேசுவே தாவீதின் குமாரனே அப்படின்னு கூப்பிடுங்க, சத்தமிட்டு கூப்பிடுங்க. இயேசு உங்களுக்காக அற்புதம் செய்வார். உங்களை வாழ வைப்பதற்காகத்தான் இயேசு கல்வாரி சிலுவையில ரத்தம் சிந்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்திருக்கிறார். எல்லா மனுஷனுடைய பாவத்திற்காக, சாபத்திற்காக இயேசு ரத்தம் சிந்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவை நாம விசுவாசிப்போம் என்றால், இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுவோம் என்றால் இந்த பூமியிலேயே நீங்க ஆசீர்வாதமா வாழலாம். இதுக்கு மேல பரலோகத்துல சொர்க்கத்திலையும் போய் நீங்க வாழலாம். இயேசு கிறிஸ்து தான் மனுஷனுடைய பாவத்தை மன்னிக்கிறவர். மனிதனுடைய பாவத்திற்காக இயேசு கிறிஸ்து சிலுவையில ரத்தம் சிந்தி மரித்திருக்கிறார். ஆகையினால இயேசுவே என் பாவத்தை மன்னியும், இயேசுவே என்னை ஆசீர்வதியும், இயேசுவே என்னை சுகமாக்கும் என்று நீங்கள் கேட்பீர்கள் என்றால் நிச்சயமாகவே இயேசு சகல ஆசீர்வாதங்களையும் உங்களுக்கு தருவது நிச்சயம். இப்ப நான் உங்களுக்காக ஜெபம் பண்ண போறேன், உங்களுக்காக பிரார்த்தனை பண்ண போறேன். நீங்க இருக்கிற இடத்துல இருந்து கண்ணை மூடி ஏசப்பான்னு நீங்க கூப்பிடுங்க. ஏசப்பா உங்ககிட்ட கேட்கிறார், நான் உனக்கு என்ன செய்யணும், நான் உங்களுக்கு என்ன செய்யணும்னு கேட்கிறார். ஆகையினால உங்க குடும்பத்துல என்ன பிரச்சனை, என்ன கஷ்டம், எதுவா இருந்தாலும் சரி, இயேசுவால முடியும். அவரால முடியாத காரியம் என்பது எதுவுமே கிடையாது. என்ன பிரச்சனை, என்ன போராட்டம், என்ன வியாதி, எதுவா இருந்தாலும் சரி, இயேசுவால சுகம் கொடுக்க முடியும். ஆகையினால நீங்க யாரா இருந்தாலும் சரி, இங்க வந்து நீங்க பிரார்த்தனையில கலந்து கொள்ளலாம். இப்ப உங்களுக்காக நான் பொதுவா ஒரு பிரார்த்தனை பண்ண போறேன். நிச்சயமாகவே இந்த சாயங்கால வேலத்துல வேலையில உங்களுக்கு ஒரு நன்மை, உங்க குடும்பத்திற்கு ஒரு நன்மை, உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் உண்டாவது நிச்சயம். இயேசு இங்க உங்களை தேடி வந்திருக்கிறார். அவர் தான் கேட்கிறார், நான் உனக்கு என்ன செய்யணும்? குருடனை பார்த்து கேட்டார், நான் உனக்கு என்ன செய்யணும்? அவன் சொன்னான், நான் பார்வை அடையணும். இன்னைக்கு இயேசு உங்களை ஆசீர்வதிக்க இங்க வந்திருக்கிறார். இப்ப உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. வாழ்நாளை எல்லாம் வீணாளா வருத்தத்தோடு கழிப்பது ஏ, வாழ்நாளை எல்லாம் வீணாளா வருத்தத்தோடு கழிப்பது ஏ, வந்தவர் பாதம் சரணடைந்தார் வாழ்விக்க உன்னை ஏற்றுக்கொள்வார். வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. பரலோக தகப்பனே, இந்த வேளையில யார் யாரெல்லாம் என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிறார்களோ அத்தனை பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் ஒரு ஆசீர்வாதம், ஒரு நன்மை இந்த சாயங்கால வேளை உண்டாகட்டும் என்று ஜெபிக்கிறப்ப இயேசுவின் நாமத்தினால இந்த ஒளிப்பெருக்கின் மூலமா இந்த வார்த்தைகளை கேட்டு என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இங்க இருக்கிற சின்ன பிள்ளைங்களை எல்லாம் ஆசீர்வதிங்க. இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல படிப்பு, ஞானம், கல்வி வரத்து கொடுத்து ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, இந்த கிராமத்தில் இருக்கிற எல்லா மக்களையும் ஆசீர்வதி, வேலை செய்கிற எல்லாரையும் ஆசீர்வதியும். வியாதியோடு பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகள் மீது உம்முடைய சுகமளிக்கிற வல்லமை இப்பொழுது இறங்கட்டும், இப்பொழுது இறங்கட்டும், வியாதிகள் சுகமாகட்டும் என்று ஜெபிக்கிறப்பா. எல்லாருடைய இருதயத்தின் எண்ணங்கள், ஏக்கங்கள் எல்லாவற்றையும் ஏசப்பா நீங்க ஆண்டவரை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. நீங்க அப்படி செய்கிறதற்காக நன்றி. இந்த கிராமத்தில் இருக்கிற எல்லா மக்களையும் ஆசீர்வதிங்க. கைது செய்கிற எல்லா பிரயாசங்களை ஆசீர்வதிங்க, வருமானங்களை ஆசீர்வதிங்க. எல்லாவற்றிலும் ஏசப்பா நீங்க கூட இருந்து ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. நீங்க அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. துதி கன மகிமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.